ஆயுள் கைதி. தோழமைகளே, என் சொல் செவிமடுத்து பின் நீங்களே நீதி சொல்லுங்கள். அவள் தன் பேரழகால் என்னை செய்கிற அராஜகம் கொஞ்சம் நஞ்சமல்ல. கூரிய விழிகொண்டு குற்றுயிராக்குகிறாள். செவ்விய இதழ் சுழித்து சீரழிவு செய்கிறாள். கண்ணவனப்பின் கதகதப்பில் கலவரம் புரிகிறாள். பற்களின் ஒளி வெளிச்சத்தில் பாடாய்படுத்துகிறாள். நாசிமேட்டின் நளினத்தில் நாசம் செய்கிறாள். இமைகளின் படபடப்பில் இம்சை செய்கிறாள். புருவப் புடைப்பில் சித்திரம் வரைந்து சித்திரவதை செய்கிறாள். நெற்றிச் சுருக்க வளைவுகளில் நிலைகுலைய வைக்கிறாள். நெஞ்சக் குவியலின் நேர்த்தியில் உயிர் பலி இடுகிறாள். அவிழ்ந்து விரிந்த கூந்தல் பரப்பால் அவஸ்தை செய்கிறாள். மின்னும் நகங்கள் மினுக்கல் காட்டி மிரட்டல் விடுக்கிறாள். பின்னழகு தவள தாளமிட்டு தாக்குதல் நிகழ்த்துகிறாள். இடைமடிப்பில் கோடிட்டு கொடுமை செய்கிறாள். கால்களின் கலைநடையில் கொலை முயற்சி செய்கிறாள். தங்க விரல்கள் சொடுக்கி தகராறு செய்கிறாள். அடிமடி காட்டாத ரகசியத்தால் அச்சுறுத்தல் தருகிறாள். ரதிமகள் ரசிப்பால் மனம் வெதும்ப வைக்கிறாள். தகிக்கிற மேனி வனப்பில் தற்கொலைக்கு தூண்டுகிறாள். என்னால் இனி இதற்கு மேல் தாக்குப்பிடிக்க இயலாது. இப்படி அழகியல் முறையில் அச்சுறுத்தல் எதற்கு? பேசாமல் அவளை திருமணம் செய்து கொண்டு ஆயுள் கைதியாகவே ஆகிவிடுகிறேன். என்ன, உங்களுக்கும் சந்தோஷம்தானே? நன்றி.